Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி கடாட்சத்தை அருளக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து பைரவர் வழிபாடை பற்றி பல தகவல்களை கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து பல வருஷமாக பைரவரை வந்து வழிபட்டுட்டு இருக்கேன். எங்கள் வீட்லேயும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படத்தை வச்சு நான் வந்து வழிபடுறேன். அதே போல் அவருடைய இன்னும் மற்றொரு உருவமான ஐஸ்வர்யேஸ்வரர் படத்தையும் வச்சு நான் வழிபடுறேன்னு என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் பைரவர் நிகழ்த்திய அற்புதங்கள் அப்படின்றது பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். அதை பார்க்காதவங்க நம்ம வந்து பேஜில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சில வீடியோஸ்க்கான லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு நார்மலாகவே பைரவர் அப்படின்னு சொன்னால் எதிரிகளை வந்து துவம்சம் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவர் அப்படின்னு. பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எந்த விதமான தீங்குகளும் நமக்கு ஏற்படாது, பைரவர் நமக்கு கவசம் போல காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்வர்ணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அதற்கான எடுத்துக்காட்டு நானுமே இருக்கிறேன். அவர் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதங்கள் மிக மிக அதிகம். அதையும் பற்றி நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய புகைப்படத்தை ஒருவருடைய பூஜை அறையில வச்சு வழிபடுறோம் அப்படின்னாலே அந்த வீட்டில் வந்து பைரவருடைய கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச வீடாக தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல தான் அந்த பைரவர் வந்து நம்ம வீட்டில் குடியேறுவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதோட சேர்ந்து ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் வச்சு வழிபடும் பொழுது சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், பலன் அதிகம். இன்னைக்கு ஆவணி மாதத்துல வரக்கூடிய பைரவர் பூஜை அஷ்டமி நான் வந்து முடிச்சுட்டு வந்துதான் இந்த வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பைரவ பூஜை செய்யும் பொழுது எனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதனால தான் 14-15 வருஷமா தொடர்ந்து இந்த பூஜையை நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். பைரவருக்கான மந்திரங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மந்திரம். மனிதர்களுடைய அடிப்படை தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி கொள்ளறதுக்கு தேவையான விஷயமா வந்து இருக்கக்கூடியது சீரான செல்வ சிறப்பு. அவங்களுக்கு தேவையான செல்வ நிலை வந்து சீரா இருக்கணும். இதுக்கான தாத்பரியத்தை கொடுக்கக்கூடியவர் ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவரும் ஐஸ்வரேஸ்வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செல்வத்தை அடிக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளும் லக்ஷ்மி தேவியும் குபேர மந்திரங்களும் நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்மளால எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து இந்த மந்திரங்களை உபசரிக்கிறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். அதே போல ஐஸ்வரேஸ்வரருடைய படம் இருக்கு, இல்லை ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படம் வீட்டில் இருக்கு இல்லை அப்படின்றது அடுத்த விஷயம். நம்ம அந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லும் பொழுதே அந்த ஆற்றல் நமக்குள்ள வந்து வந்துடும். அதனால ஐஸ்வரேஸ்வரரை வணங்கு வழங்கக்கூடிய மந்திரம் வந்து ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்ற இப்போ நான் கொடுத்துருக்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வந்து நம்ம வீட்டில் பூஜை அறையிலையும் சரி, நம்ம வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோ, கடை, கல்லாப்பேட்டி, பர்ஸு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கொஞ்சம் வந்து மல்லிகை பூவை வந்து போட்டு வைக்கிறது அப்படின்றது மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான விஷயம். அதனால அந்த இடத்துல நமக்கு பண தேவை வந்து குறைவே இருக்காது அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இப்போ வந்து பைரவரை வணங்கக்கூடிய மந்திரங்கள் பல மந்திரங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து காயத்ரி மந்திரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடக்கூடிய மந்திரத்தையும் கொடுத்துருக்கேன், காயத்ரி மந்திரம் கொடுத்துருக்கேன். இப்போ ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது ஓம் அகத்தீசாய நமக, ஓம் குருவூர் தேவாய நமக, ஓம் போக தேவாய நமக, ஓம் கோரக்க தேவாய நமக அப்படின்ற இந்த 4 வரியில இருக்கக்கூடிய எளிமையான மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதற்கான சக்திகளும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகளில் இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும் பொழுது, உபசரிக்கும் பொழுது, நம்ம ஜபிக்கும் பொழுது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒருவேளை கோயிலுக்கு போய் இந்த மந்திரங்களை சொல்லணும்னாலும் சொல்லலாம், இல்லை நம்ம வீட்டில் படம் இருக்குது இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் மனமுருகி இந்த மந்திரத்தை 108 தடவையோ எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அடுத்தது ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ காயத்ரி மந்திரம் பார்த்தா ஏற்கனவே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பலன் கொடுக்கக்கூடியது. ஓம் பைரவாய வித்மக ஹரிஹர பிரம்மத்மிகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முப்பெரும் தேவர்களையும் நம்ம வழிபட்ட பலன்கள் நமக்கு கொடுக்கும். சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த 3 பேருடைய ஆற்றல் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த மந்திரத்திலையும் ஹரி ஹர பிரம்மத்மிகாய அப்படின்னு ஹரியும் சரி, பிரம்மரையும் சரி, ஹரனையும் சரி, இந்த 3 பேரையும் ஒன்று சேர வந்து வழிபட்ட பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மந்திரத்தையும் நான் இப்போ கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்து செக் பண்ணி பார்க்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.